அந்த நான்காம் மாத குழுக்கள் நேரடியாக வந்திருக்கிற குழுக்களை பார்க்க நேரடியாக வந்திருக்கிற நம்மளுடைய அனைத்து உறுப்பினர்களுக்கும், வாடிக்கையாளர்களுக்கும், பெரியவர்களுக்கும், அண்ணன்களுக்கும், தம்பிகளுக்கும், தங்கச்சிகளுக்கும் மற்றும் மற்றும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். Subashini Enterprise யூடியூப் சேனலில் லைவ் டெலிகாஸ்ட் போயிட்டு இருக்கு. லைவ் டெலிகாஸ்ட்டை பார்க்கக்கூடிய நம்முடைய வாடிக்கையாளர்களுக்கும் நம்முடைய சப்ஸ்கிரைபருக்கும், ஃபேஸ்புக்கு, ட்விட்டரில் பார்க்கக்கூடிய அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் சப்ஸ்கிரைபர்களுக்கும் மீண்டும் என்னுடைய முதல் கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு, Subashini Enterprise கிட்டத்தட்ட சிறுசேமிப்பு திட்டத்தை வந்து நம்ம ஊக்கப்படுத்தணும். அதாவது நம்ம வந்து இருக்கிற வந்து ஒரு Subashini Enterprise இருக்கிற இந்த ஃபேக்ட்ரி இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா மருங்காபுரி வட்டம், கல்லுப்பட்டி கிராமம், மீனிவயங்கிற இடத்துல இந்த இருபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் மிக பிரம்மாண்டமான ஃபேக்ட்ரி இருக்குது. இந்த ஃபேக்ட்ரி மூலயமா கிட்டத்தட்ட பர்னிச்சர் பொருட்களை நம்ம வந்து உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம். பர்னிச்சர் பொருட்கள்லாம் கட்டில், மெத்தை, dining table, dressing table, corner sofa, wood wooden sofa, steel bureau, steel கட்டில், இது மாதிரி அத்தனை பொருளும் நம்ம வந்து பாத்திரங்கள், ஏசி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், இது மாதிரி ஒரு கல்யாணத்துக்கு தேவையான அனைத்து வகையான சீர்வரிசையும் நம்ம வந்து இருபதாயிரம் ரூபா காம்போ ஆஃபர்லேருந்து கிட்டத்தட்ட ரெண்டு லட்ச ரூபா காம்போ ஆஃபர் வரைக்கும் நம்ம வெவ்வேறு விதமாக அவங்களுக்கு எப்படி பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரியும் நம்ம ப உற்பத்தி பண்ணி இப்போ நேரடியாக வர்றவங்களுக்கு நம்ம ஃப்ரீ டெலிவரியோட சேர்த்து கல்யாண சீர்வரிசை ஃப்ரீ டெலிவரி ஆஃபர்னு சொல்லி எந்தெந்த ஊரில் எந்தெந்த ஊரில் புக் பண்ணுறாங்களோ அந்தந்த ஊர் அவங்க சொல்கிற கல்யாண மண்டபத்துக்கு நம்ம ஃப்ரீ டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். நைட்டு எட்டு மணியாக இருந்தாலும் சரி, பத்து மணியாக இருக்கட்டும், இல்லை பன்னெண்டு மணியாக இருக்கட்டும், எத்தனை மணியாக இருந்தாலும் நம்ம கொண்டு குழுக்களில் கொண்டு அந்த பரிசை கொண்டு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி ஒரு உண்மைத்தன்மையோட உள்ள ஒரு Subashini Enterprise தான் இந்த மக மெகா அத்தியாய பம்பர் பரிசு மேலே நம்ம உற்பத்தி உற்பத்தி நிலையத்தோட மெகா பம்பர் பரிசு மேலே நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட ஒன்றாவது அத்தியாயத்திலிருந்து கிட்டத்தட்ட ஆறு அத்தியாயம் வரைக்கும் ஒரு உண்மைத்தன்மையோட நம்ம நடத்திட்டு இருக்கோம் குழுக்கள். அதாவது பரிசு திட்டம் நம்ம உறுப்பினரை சேர்க்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் இது ஒரு உண்மைத்தன்மையோட இருக்கணும். உண்மைத்தன்மை இருந்தால் தான் எந்த ஒரு தொழிலாக இருக்கட்டும், சின்ன தொழிலாக இருக்கட்டும், பெரிய தொழிலாக இருக்கட்டும், உண்மைத்தன்மைங்கிறது முக்கியமான ஒரு விஷயம். உண்மைத்தன்மைங்கிறது இப்போ ஒரு பூக்கடை உள்ள பூ விற்கிறாங்க, நம்ம போய் ஒரு பத்து ரூபாய்க்கு கதம்பம் கேட்குறோம், இல்லை பத்து ரூபாய்க்கு தலை வைக்கிற பூ கேட்குறோம். அந்த பத்து ரூபா நம்ம கொடுக்கறதுக்கு தகுந்த மாதிரி அவங்க பூ பூ கொடுக்குறாங்களா, அந்த ப அந்த பத்து ரூபாய்க்கு ஒருத்தப்படான அந்த மெட்டீரியல் கொடுக்குறாங்களா அப்படின்னு நம்ம வந்து பார்ப்போம். அவங்க ஃபர்ஸ்ட் தடவை பத்தாயிரம் நம்ம பத்து ரூபா கொடுத்துட்டு பூ வாங்கும்போது கொஞ்சம் கம்மியாக கொடுத்துட்டா நம்ம மனசுல என்ன தோணும்னா, நம்ம பத்து ரூபா கொடுத்துருக்கோம், ஆனால் பத்து ரூபாய்க்கு தகுந்த மாதிரி அவங்க பூ கொடுக்கலையே அப்படின்னு நம்ம தோணிட்டு அவங்ககிட்ட போய் நம்ம கேட்க மாட்டோம். சரி ரைட்டு அப்படின்ட்டு போயிடுவோம். ஆனால் அடுத்த தடவை நம்ம வந்து வாங்கும்போது அந்த கடையில் வாங்க மாட்டோம், அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு பாட்டி கடையில் தான் வாங்குவோம். அப்போ ஒரு உண்மைத்தன்மை இருந்தால் தான், அதாவது இன்னைக்கு வேணா நம்ம ஃபர்ஸ்ட் விற்கும் போது வேணா சும்மா சாதாரண வித்துட்டு போயிடலாம், ஆனால் உண்மைத்தன்மை மட்டும் இல்லைன்னா அடுத்து தொடர்ந்து அவங்க வந்து அந்த ஃபீல்டில் இருக்க முடியாது. ஏன்னா உண்மைத்தன்மை தான் எந்த தொழிலுக்குமே ஒரு முக்கியமான விஷயம். அந்த மாதிரி Subashini Enterprise கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேலே நம்ம உற்பத்தி நிலையம் வச்சிருக்கோம். உண்மைத்தன்மையோட ஃபர்ஸ்ட் எப்படி நம்ம உண்மைத்தன்மையோட ஆரம்பிச்சோமோ அது வரைக்கும் இந்த பத்தாவது வருஷத்துலேயும் நம்ம வந்து உண்மைத்தன்மையோட செயல்பட்டு இருக்கோம். உண்மைத்தன்மைனா என்ன? அதாவது இப்போ நீங்க பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு கட்டில் மெத்தை வாங்கி, கட்டில் மெத்தை எல்லாம் சேர்த்து பாஞ்சு ரூபாய்க்கு நம்ம சொல்றோம். அந்த பாஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குற ம மக்கள் வந்து அந்த பணத்தை எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு அவங்க வேர்வை சிந்தி அந்த பாஞ்சு ரூபாய்க்கு அந்த கட்டில் மெத்தை ரெண்டு தலைவாணி சேர்த்து வாங்கிட்டு போறாங்க. அந்த பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒருத்தப்பட நம்ம பொருள் கொடுக்கணும். நம்ம வந்து பாஞ்சாயிரம் ரூபா அவங்கள்ட்ட காசை வாங்கிட்டு நீங்க பத்தாயிரம் ரூபாய்க்கு மதிப்புள்ள பொருளை கொடுத்தா என்ன ஆகும்? அதோட பேர் கெட்டு போயிடும். அப்ப நம்ம வந்து அடுத்த ஃபீல்டில் நிற்க முடியாது. ஏன்னா இவன் வந்து சரி இப்போ அவங்க வந்து ஏற்றிட்டு போயிடுவாங்க, ஆனால் அடுத்தடுத்து அவங்க மனசில் தோன்றது வந்து நம்ம கொடுத்ததுக்கு அவங்க சரியான பொ பரி அந்த கட்டில் மெத்த கொடுக்கல அப்படின்னு ஒரு பேர் கிரியேஷன் ஆகிடும். அது நீங்கள் உருவாக்குற நீங்கள் எத்தனை எத்தனை வருஷம் காப்பாற்றி வச்ச நல்ல பேருமே கூட அந்த பேர் வந்து உண்மைத்தன்மை இல்லாத ஒரு செயலை நம்ம செஞ்சோம்னா அது வந்து பேரை வந்து ஃபாயில் ஆகிடும். அது மாதிரி தான் சுபாஷினி என்டர்பிரைஸை பொறுத்தளவுக்கு நம்ம ஒன்றாவது டைம் தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணோம். அதாவது கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து நம்ம என்ன பண்ணோம்னா Subashini Enterprise பரிசு மெகா பம்பர் பரிசு மேலா திட்டம் அப்படின்னு சொல்லி நம்ம உறுப்பினர் சேர்க்கறதுக்கு ஒரே ஃபர்ஸ்ட் அத்தியாயத்தை ஐநூறு பேர்த்த மட்டும் சேர்த்து நம்ம நடத்துவோம். அதில் எப்படி இருக்கு, என்னென்ன மக்கள் எப்படி விருப்பப்படுறாங்க, நம்ம எப்படி அவங்களுக்கு கொடுக்குறோம், எப்படி இதெல்லாம் நல்லா செரமோனியாப்படுதா அப்படின்னு நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஒரு அத்தியாயத்தை ஆரம்பிச்சு ஐநூறு பேர்த்த ஃபர்ஸ்ட் சேர்த்தோம். ஆனால் நம்ம சேர்க்க சேர்க்க நம்மளுடைய உண்மைத்தன்மை, நம்மளுடைய தரம், நம்மளுடைய நம்பிக்கை, நம்முடைய தெளிவு, இதை வந்து பார்த்து மக்கள் பார்த்து பார்த்து நாங்கள் சேர்றோம் நாங்கள் சேர்றோம் அப்படின்னு ஒவ்வொரு ஊர்லேயும் கிட்டத்தட்ட நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸ் கல்லுப்பட்டி இருக்குன்னா கிட்டத்தட்ட மணப்பாறையிலேருந்து எங்களுக்கு ஃபோன் வருது, இங்கேருந்து பொன்னமரையிலேருந்து ஃபோன் வருது, வையம்பட்டிலேருந்து ஃபோன் வருது, கோயில்பட்டி அகரப்பட்டிலேருந்து, மீனவெளியிலேருந்து, விராலிமலையிலேருந்து, இந்த பக்கம் பெரம்பலூர், அது மாதிரி கொடும்பாளூர், இலுப்பூர், இது மாதிரி சுற்றுப்பட்ட எல்லா இடத்துலையும் இருந்து இப்போ இது மாதிரி நீங்கள் சீட்டு சேர்த்துருக்கீங்களாமா சார், இது நல்ல சிஸ்டமாக இருக்குது சார், நாங்கள் சேர்றோம், இந்த மாதிரி எங்கே சார் உங்கள் ஏஜென்ட் யார் இருக்கா இருக்காங்க சொல்லுங்கள் சார், பக்கத்தில் இருந்தால் நாங்கள் போய் சேர்ந்துக்கிறோம், இல்லை நாங்களே ஏஜென்ட்டாக சேர்ந்துக்கிறோம், என்ன சார் வழிமுறைகள் அப்படின்னு சொல்லி அங்கே எங்கே கேட்டு கேட்டு கிட்டத்தட்ட ஒன்றாவது அத்தியாயத்தில் அஞ்சு பேர் ஏஜென்ட்டாக இருந்தவங்க இன்னைக்கு ஆறு அத்தியாயத்தில் எண்பத்தாறு பேர் ஏஜென்ட்டாக இருக்காங்க, செயல்பட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் வெவ்வேறு விதமாக வெவ்வேறு விதமாக நம்மளை போய் சுபாஷ் பேச நம்பிக்கை, நம்முடைய உண்மைத்தன்மையை சொல்லியிருக்காங்க. உண்மைத்தன்மைன்னு சொன்ன பார்த்தீங்களா, அதை வந்து எடுத்து சொல்லியிருக்காங்க. அந்த உண்மை சொன்மையை எடுத்து சொன்னதுனால தான் நம்ம ஒன்றாவது அத்தியாயத்திலிருந்து கிட்டத்தட்ட ஆறு அத்தியாயம் கண்டிப்பாக நடத்த முடிஞ்சு மூவாயிரத்தி ஐநூறு பேர் நம்ம உறுப்பினர் சேர்க்க முடிஞ்சு. மூவாயிரத்தி ஐநூறு பேர் உறுப்பினர் சேர்த்து நம்ம இன்னைக்கு ஒரு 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 ஊர்ல ஒரு பத்து பெண்கள் வந்து ஒன்னா கூடனா கூட கசகசன்னு பேசுவாங்க. ஏய் அவ வீடு இப்படி பண்றா, இவ இப்படி பண்றா, இவ இப்படி பண்றா, அப்படி இப்படின்னு ஏதோ ஒன்று பேசிட்டே இருப்பாங்க. அவ சமைச்சது சரியில்லை, இல்லை உப்பு இல்லை இப்படின்னு ஏதாச்சும் ஒரு பொம்பளை பத்து பொம்பளையில சேர்ந்தாலோ இல்லை பத்து ஆம்பளையில சேர்ந்தாலோ ஏதோ கதை பேசுவாங்க. அப்ப ஒருத்தரை பத்தி ஒருத்தர் குறை பேசிட்டே இருப்பாங்க. ஆனா நாங்க Subashini Enterprise வந்து கிட்டத்தட்ட ஒன்னாவது அத்தியாயத்துல இருந்து மூவாயிரம் ஆறு அத்தியாயம் வரைக்கும் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு பேர் சேர்த்திருக்கோம். மூவாயிரத்தி ஐநூறு பேரும் மூவாயிரத்தி ஐநூறு மனநிலையில இருக்காங்க. மூவாயிரத்தி ஐநூறுடைய கனவு, மூவாயிரத்தி ஐநூறு உழைப்பு, அதை எப்படி நம்ம சரிப்படுத்தி கொண்டு வரணும், அதை எப்படி நம்ம உண்மைத்தன்மையோட செயல்படுத்தி கொண்டு போகணுங்கிறத நான் ஒவ்வொரு நாளும் சிந்திச்சு சிந்திச்சு பார்த்து அவங்களை சிறப்பாக பண்ணணும் சிறப்பாக பண்ணணும். இப்போ நான் பூக்கடை சொன்ன மாதிரி தான் அவங்க கொடுக்குற அந்த காசுக்கு ஒருத்தப்பான பொருளை கொடுத்துடணும், அவங்கள்ட்ட நல்ல பேர் வாங்கிக்கணும். அப்பதான் நம்ம அடுத்தடுத்து நம்ம அத்தியாயம் செயல் செயல்படுத்த முடியும், அடுத்தடுத்து நம்ம வளர்ச்சி பாதையில போக முடியும். என்னைக்கு ஒரு நம்ம வந்து ஒரு நிறுவனம் இருந்துச்சுன்னா என்னைக்கு வந்து லாப நோக்கத்தோட மட்டும் செயல்பட்டால் அந்த நிறுவனம் அடுத்த லெவலுக்கு போக முடியாது. என்னைக்கு சேவை நோக்கத்தோட இருக்கணும், செய்யற தொழிலாக இருக்கட்டும், கொடுக்குற பொருளாக இருக்கட்டும், பேர் சொல்லணும். Subashini Enterprise கொடுத்தோம்ப்பா, Subashini Enterprise உறுப்பினர் சேர்ந்தோம்ப்பா, தரமான பொருள் கொடுத்தாங்கப்பா அப்படின்னு பேர் சொல்லணும். அந்த பேர் எடுக்கிறதுக்கு தான் நாங்கள் இவ்வளவு தூரம் முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். ஒவ்வொரு விஷயத்திலும் நான் ஏன் எடுத்து எடுத்து சொல்றேன்னா, இந்த மாசம் கட்டணம் இவங்க எத்தனை பேர் கட்டலை, கட்டாத லிஸ்ட் எத்தனை பேர் இருக்கு, கட்டண லிஸ்ட் எத்தனை பேர் இருக்கு, எடுத்து எடுத்து ஏன் சொல்றேன்னா, நீங்களும் அது உண்மை எங்களோட உண்மைத்தன்மையை நாங்கள் எப்படி உண்மைத்தன்மையோட வெளிப்படமா சொல்றோனோ அதே மாதிரி நீங்களும் உண்மைத்தன்மையோட இருக்கணும். ஒவ்வொரு உறுப்பினர் சேர்ந்தவங்களும் ஒவ்வொரு ஏஜென்ட்டும் நீங்கள் உண்மைத்தன்மையோட செயல்பட்டு Subashini Enterprises வந்து நம்பிக்கையான நிறுவனம், கரெக்டாக பணம் கட்டினா கரெக்டாக தெளிவாக பண்ணி கொடுப்பாங்க. அவங்க வந்து குழுக்கள் நடத்துறது வந்து மற்றவங்க மாதிரி சுருட்டி போட்டோ இல்லை மடக்கி போட்டோ இல்லை அப்படி இப்படின்னு இப்படி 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 தூவி போட்டோ நடத்தலை. அவங்க வந்து பர்ஃபெக்டாக இந்த இதை வந்து யாராலையும் மடக்க முடியாது. இந்த டோக்கனை வந்து சும்மா வந்து சுருட்டியோ இல்லை மடக்கியோ இதை மடக்கியோ இல்லை மறைச்சோ ஒளிச்சோ இந்த நடத்துறதுல இந்த குழுக்கள் பர்ஃபெக்டாக தெளிவாக உண்மைத்தன்மையோட நடத்திக்கிட்டு இருக்கோம். உண்மைத்தன்மைன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதனால தான் அந்த உண்மைத்தன்மை நிரூபிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ தூரம் நம்ம முயற்சி பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். நீங்களும் உண்மைத்தன்மையோட உறுப்பினராக சேர்ந்தவங்க கரெக்டாக பணம் கட்டணும், ஏஜென்ட்டை கரெக்டாக பணம் கொடுக்கணும், ஏஜென்ட் கரெக்டாக எங்கள்கிட்ட பண்ணணும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு ஒரு மாதம் உங்கள் இப்போ டோக்கன் உங்கள் அதாவது ஒரு இந்த மாதத்தில் வந்து வாசிக்கும் போது நான் வந்து டோக்கன் நம்பர் இந்த நம்பர் சொல்லும்போது இந்த நம்பருக்கு பணம் கட்டலை, இந்த நம்பர் பணம் கட்டலைன்னு நான் வாசிக்கும் போது அடுத்தடுத்த மாதங்களில் உங்கள் உங்கள் பேரும் உங்கள் டோக்கன் நம்பரும் இதில் வரக்கூடாதுங்கிறத நீங்கள் முயற்சி எடுத்து நீங்களும் முயற்சி அந்த உண்மைத்தன்மையோட இந்த ஒரு நிறுவனத்தில் உறுப்பினராக சேர்ந்திருக்கோம். அந்த நிறுவனத்துக்கு நம்ம உண்மைத்தன்மை இருந்தால் தான் நமக்கு பரிசு கிடைக்கிறது. நீங்களும் மனசு நினச்சிக்கிட்டு தொடர்ந்து பணம் கட்டணுங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு இந்த Subashini Enterprises அத்தியாயத்தோட ஆறோட நான்காம் மாத குழுக்களுக்கு இப்போ நம்ம நேரடியாக வந்துட்டோம். நான்காம் மாத குழுக்களுக்கு நம்ம என்னென்ன பரிசு கொடுக்குங்கிறத அப்போ நான் சொல்கிறேன் உங்கள்கிட்ட. Subashini Enterprises நான்காம் ஆறாவது அத்தியாயத்தோட நான்காம் மாத குழுக்களுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து பத்தாயிரம் ரூபாய் கேஷ் பரிசு நம்ம கொடுக்க போகிறோம். இரண்டாவதாக ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து பத்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள செல்போன் ஸ்மார்ட் போன் வந்து ஒரு ஃபோன் கொடுக்க போகிறோம். அடுத்து மூன்றாவதாக ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து டூ டோர் பீரோ நம்ம கம்பெனியில் உற்பத்தி பண்ண டூ டோர் போட்டு கொடுக்க போகிறோம். அடுத்து நாலாவதா ஒரு ஆள் தேர்ந்தெடுத்து டூ டோர் பீரோ கொடுக்க போகிறோம். அடுத்து அஞ்சாவது ஆள் தேர்ந்தெடுத்து ஒரு ஆளுக்கு டூ டோர் பீரோ கொடுக்க போகிறோம். ஆக மொத்தம் இந்த நாலாவது அத்தியாயத்தோட அஞ் ஆறாவது அத்தியாயத்தோட நாலாவது மாத குழுக்களுக்கு இன்னைக்கு அஞ்சு பேர் அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்க போகிறோம். அந்த நிகழ்வுக்கு தான் வந்திருக்கிறோம். நிகழ்வுக்கு வந்து பார்த்துட்டு இருக்க உங்கள் அனைவருக்கும் மீண்டும் வணக்கத்தை தெரிவித்து தெரிவிச்சுக்கிட்டு இந்த Subashini Enterprises ஆறாவது அத்தியாயத்தோட உறுப்பினர் சேர்க்கறதுக்கு யார் யார் உறுதுணை புரிஞ்சாங்க, யார் யார் நம்மளை வந்து உண்மைத்தன்மையை புரிஞ்சுக்கிட்டு நமக்கு உறுப்பினர் சேர்க்கறதுக்கு உறுதுணை புரிஞ்சாங்கிற லிஸ்ட்டு நான் வாசிக்கிறேன். அவங்க நேரடியாக வந்திருந்தாங்கன்னா அவங்க டோக்கன் வந்து பானைக்குள்ள போடலாம். இல்லை ஆன்லைன் ஆன்லைனில் பார்த்துட்டு இருந்தாலும் அவங்க சார்பாக நாங்கள் டோக்கனை உள்ள பானைக்குள்ள போட்டு குழுக்கள் நடத்துவோங்கிறத தெரிவித்து தெரிவிச்சுக்கிட்டு இந்த ஆறாவது அத்தியாயத்தோட நான்காம் மாத குழுக்களுக்கு உறுப்பினர் சேர்த்து விட்ட இளையராஜா கார்வாடி அவர் நேரடியாக வந்திருக்காரு. அவர் கையில கொடுத்து அந்த டோக்கனை போட சொல்லுங்க. அடுத்து வந்து கற்பையா மணப்பாறை, கற்பையா மணப்பாறைங்கிற உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவர் ஆன்லைன்ல பார்த்துட்டு இருக்காரு. அவருடைய டோக்கனும் நம்ம உள்ள பானைக்குள்ள போடுறோம். அடுத்து Subashini Enterprises கல்லுப்பட்டி, நம்ம கம்பெனி மூலியமா டேரக்டா இங்க உற்ப உற்பத்தி நிலையத்துக்கு வந்து பொருட்களை வாங்கினவங்க வச்சவங்க, நம்மளோட யூடியூப்பை பார்த்து உறுப்பினர் சேர்ந்தவங்க, அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அவங்களும் வந்து தொடர்ந்து பணம் கட்டியிருக்காங்க. அவங்களோட டோக்கன் உள்ள பானைக்குள்ள போட்டாச்சு. அடுத்து குணசீலா மணப்பாறை, குணசீலா மணப்பாறைங்க உறுப்பினர் சேர்த்திருக்காங்க. அவங்க டோக்கன் உள்ள பானைக்குள்ள போடுறோம். அடுத்து வந்து சுப்பிரமணி கீரணிப்பட்டி, அவர் இருந்தாரு போயிட்டாரா? ஆ சரி, அவர் டோக்கன் உள்ள பானைக்குள்ள போடுறோம். சுப்பிரமணி கீரணிப்பட்டி அவரு டோக்கன் உள்ள பானைக்குள்ள போடுறோம். அடுத்து செல்வம் மேனிவயல், செல்வம் மேனிவயல் நேரடியாக வந்திருக்காரு, அவர் கையில கொடுத்து போட சொல்லுங்க. அடுத்து பாக்கியலட்சுமி கலிங்கப்பட்டி, அவர் கையில கொடுத்து போட சொல்லுங்க.
அடுத்து நித்யா வளையப்பட்டி, நித்யா வளையப்பட்டிங்கிற உறுப்பினர் சேர்த்திருக்காங்க. அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து வந்து பிச்சை அகரப்பட்டி, பிச்சையா அகரப்பட்டி அவரும் நம்ம உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவரும் நம்ம தொடர்ந்து எல்லா அத்தியாயத்துக்கும் நமக்கு உறுதுணை புரிஞ்சிட்டு இருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து பெரியசாமி மல்லிகைப்பட்டி, பெரியசாமி மல்லிகைப்பட்டி, பெரியசாமி மல்லிகைப்பட்டி அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்துக்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து மஞ்சுளா மினிக்கூர், மஞ்சுளா மினிக்கூர் அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க. அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து மணி மல்லிகைப்பட்டி, மணி மல்லிகைப்பட்டி உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கும் நம்ம நன்றி வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து ரஞ்சித் புத்தானத்தம் அவர் சேர்த்திருக்காரு. அடுத்து செல்வி மணப்பாறை, செல்வி மணப்பாறை அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து மோகன் மணப்பாறை, வார வாகனூரா வாராப்பூர், மோகன் வாராப்பூர் அவர் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து இந்த இது
பாண்டியன்
ஓ போட்டாச்சு, சரி ஓகே. மோகன் வாராப்பூர். ஆ அடுத்து பாண்டியன், அவர் பேர் நம்ம வந்து நியூ ஏஜென்ட்டு, அவங்க நம்ம உள்ள பானைக்குள்ள போட்டாச்சு. ஓகே சரி. இப்போ வந்து நம்ம சுபாஷன் என்டர்பிரைஸோட ஆறாவது அத்தியாயத்தோட நான்காவது மாத குழுக்களுக்கு நம்ம யார் யார் பணம் கட்டியிருக்காங்க, பணம் கட்டாத லிஸ்ட்டு எல்லாமே, பணம் கட்டாதவங்களோட பேர் நான் இங்கே வா இங்கே வச்சுருக்கேன். பணம் கட்டினவங்க டோக்கனை ஃபுல்லாக உள்ளே போட்டிருக்கோம். இப்போ நம்ம டோக்கனை தேர்ந்தெடுத்து பணம் கட்டலைன்னா அவங்களுக்கு வந்து அந்த பரிசு கிடைக்காது. அடுத்து பணம் கட்டினவங்களுக்கு திருப்பி இன்னொரு தடவை டோக்கனை குலுக்கிட்டு அதுக்கு அவங்களுக்கு கொடுப்போம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு இந்த குழுக்கள் இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். பிச்சை என்ன வாங்க குலுக்குங்க. பிச்சை என்ன செல்வோம் இளையராஜா எல்லாம் வந்து குலுக்கி விடுங்க. குலுக்கி விட்டு நம்ம டோக்கனை எடுத்துக்கோம். ம்
வா, இல்லை எதுக்கு ஒரு
இல்லை அவரை டோக்கன் எடுக்க சொல்லுவோம். நீங்கள் குலுக்கி விடுங்க, அவரை ஃபஸ்ட்டு டோக்கன் எடுக்க சொல்லுவோம். ஏன்னா புதுசாக வந்திருக்காரு. இப்போ வந்து ஆறாவது அத்தியாயத்தோட நான்காவது மாத குழுக்களுக்கு முதல் அதிர்ஷ்டசாலியை நம்ம தேர்ந்தெடுக்க போகிறோம். அந்த டோக்கனை ஃபுல்லாக போட்டு குலுக்கியாச்சு. இப்போ வந்து ஒரு வந்து டோக்கனை வந்து எடுத்து கொடுங்க. பார்க்காம ஒரு டோக்கனை எடுத்து கொடுங்க. அந்த அதிர்ஷ்டசாலியை நம்ம வாசிப்போம். ம் வாங்க. டோக்கன் நம்பர் வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் நம்பர் டோக்கன் வந்து முதல் அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து நாங்கள் இப்போ பரிசு வந்து ஃபஸ்ட்டு பரிசாக என்ன கொடுக்க போகிறோம்னா பத்தாயிரம் ரூபாய் கேஷ் பரிசு கொடுக்குறோம். அவங்க வெறும் ஃபோர் தௌசண்ட் தான் பணம் கட்டியிருப்பாங்க. அவங்களுக்கு கிட்டத்தட்ட பத்தாயிரம் ரூபாய் மதிப்பு.
பணம்
பணம் கட்டலையா? சரி, பணம் கட்டலாம் சொல்லுங்க. இப்போ பேர் என்ன?
இருபத்தி ஒம்பது.
இருபத்தொம்போது முப்பத்தி ரெண்டு பேர் ஸ்ரீதரன், பாறைப்பட்டி பெரியசாமி ஏஜென்ட். அவர் வந்து பணம் கட்டலை, அதனால அவங்களுக்கு இந்த இந்த பரிசு இப்போ கிடைக்கல. அடுத்து இன்னொரு டோக்கன் நம்ம வந்து தேர்ந்தெடுக்க வேண்டியிருக்கு. இதை வச்சிருங்க. அவங்க இந்த மாதம் பணம் கட்டல, அதனால அவங்களுக்கு இந்த மாதம் பரிசு கிடைக்கல. அடுத்த மாதம் பணம் கட்டி அடுத்த மாதம் குழுக்கள் அவங்க கலந்துக்குவாங்க தெரிவிச்சுக்கிட்டு திருப்பி இன்னொரு தடவை குலுக்குங்க. வாங்க, திருப்பி குலுக்குங்க. ம் குலுக்குங்க. ம் இளையராஜா குலுக்குங்க. பாண்டி வந்து ஒரு டோக்கன் எடுத்து கொடுங்க. பாண்டி நீங்க வாங்க, ஒரு டோக்கன் எடுத்து கொடுங்க. ம் டோக்கன் நம்பர் வந்து ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பது. டோக்கன் நம்பர் வந்து ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பது டோக்கன் வந்து முதல் அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்க இப்போ பணம் கட்டிட்டாங்களா கட்டலைன்னு நாங்கள் பார்க்குறோம். ரெண்டு இருபத்தி ஆறு நாற்பத்தி ஒம்பது. ம் அதில் பாருங்க, கட்டணவங்க லிஸ்ட்டில் பாருங்க. இருபத்தி ஆறு நாற்பத்தி ஒம்பது. ம் பஞ்சவர்ணம் ஊத்துக்குழி.
பஞ்சவர்ணம்.
அதாவது பே டோக்கன் நம்பர் வந்து இருபத்தி ஆறு நாற்பத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பது டோக்கன் நம்பர். பேர் வந்து பஞ்சவர்ணம், ஊர் வந்து ஊத்துக்குழி, ஏஜென்ட் வந்து பிச்சியா. அவங்களுக்கு வந்து முதல் அதிர்ஷ்டசாலியா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு பணம் கட்டிருக்காங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அவங்களுக்கு இந்த கேஷ் பரிசு கிடைக்குது. அடுத்து இரண்டாவது அதிர்ஷ்டசாலியா தேர்ந்தெடுத்து பத்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஸ்மார்ட் போன் நம்ம ஃபோன் கொடுக்க போறோம். அந்த அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி திருப்பி ஒரு தடவை குலுக்கிக்கலாம், இல்லை கீழே கொட்டி போட சொன்னாலும் போட்டுருவோம். கீழே ஒரு கொட்டிடுவோம். ஆ ம் இத்தனை பேர்த்துல இருந்து தான் நம்ம வந்து அந்த அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிறோம். இதே மாதிரி தான் ஒவ்வொரு மாசமும் நம்ம டிரான்ஸ்பரண்டா ஒளிவு மறைவு இல்லாம உண்மைத்தன்மையோட நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸ் குழுக்கள் நடக்குது. அதனாலதான் நமக்கு ஒன்னாவது அத்தியாயத்துல இருந்து ஆறு அத்தியாயம் நம்ம சேர்ந்திருக்காங்க. அடுத்து ஏழாவது அத்தியாயம், எட்டாவது அத்தியாயம் அடுத்து உறுப்பினர் சேர்ந்துட்டு இருக்காங்க. அது வந்து தங்க நகையா நம்ம போடுறோம். தங்க நகை பரிசு திட்டமா போடுறோம். தங்க மகள் சிறு சேமிப்பு திட்டமா அந்த ஏழாவது அத்தியாயம் எட்டாவது அத்தியாயம் நடக்க போகுது. ஏழாவது அத்தியாயத்துக்கு ஆல்ரெடி முன்னூத்தி ஐம்பது பேர் சேர்ந்துட்டாங்க. இன்னும் நூத்தி ஐம்பது மட்டும் தான் பாக்கி இருக்கு. அது நேரடியாக வந்து வாங்குறவங்களும் இல்லை ஏஜென்ட் மூலியமா ஜாயின் பண்றவங்களும் ஜாயின் பண்ணிக்கலாம். அது இந்த நவம்பர் மாசம் கடைசிக்குள்ள முப்பதாம் தேதிக்குள்ள நம்ம குழுக்கள் நடத்திடுவோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு இந்த ஆறாவது அத்தியாயத்தோட நான்காவது மாச குழுக்களுக்கு இரண்டாவது அதிர்ஷ்டசாலியா நம்ம தே யாரை தேர்ந்தெடுக்க போறோங்கிறத இப்ப நம்ம இந்த குலுக்கிட்டு டோக்கன் நம்பர் எடுத்துட்டு அவங்க வாசிக்க போறோம். ஒருக்கா குலுக்கிங்க, திருப்பி ஒருக்கா.
ஆ போதும் இன்னொன்று இருக்கு பாரு.
ம் அதையும் போட்டுருங்க, குலுக்குங்க, திருப்பி ஒருக்கா குலுக்குங்க. ம்
கொடுங்க.
இப்போ யாரை எடுக்க சொல்லுவான்? இந்த தம்பி நீ வந்து எடுத்துக்கூடியா? ஆ பிறகு குலுக்கட்டும். ஆ நீ குலுக்குங்க, குலுக்குங்க. அந்த தம்பி எடுத்துக்கு. ஆமாம் ஆமாம் குலுக்குங்க. சரி, இரண்டாவது அதிர்ஷ்டசாலியா செல்போன் பரிசு பெறக்கூடிய அதிர்ஷ்டசாலியை தம்பி எடுத்து கொடுத்துட்டாப்புல. டோக்கன் நம்பர் வந்து மூவாயிரத்தி முந்நூற்றி ஒன்று, மூவாயிரத்தி முப்பத்தி ஒன்று, மூவாயிரத்தி முப்பத்தி ஒன்று டோக்கன் நம்பர் வந்து இரண்டாவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்க வந்து நாங்கள் பேர் இப்போ பேர் வாசிக்கிறோம். ஆ மூவாயிரத்தி முப்பத்தி ஒன்று.
கட்டல்ஸில் பாருங்கள். மூவாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் நம்பர் டோக்கன் வந்து இரண்டாவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. ம் ம் இப்போ நான் வாசிக்கிறேன்.
மகேஸ்வரன் காவாடி,
அதாவது முப்பது முப்பத்தி ஒன்று டோக்கன் நம்பர், அதாவது மூவாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் டோக்கன் நம்பராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க இரண்டாவது அதிர்ஷ்டசாலி. அவங்க பேர் வந்து மகேஸ்வரன், ஊர் வந்து கார்வாடி, ஏஜென்ட் வந்து இளையராஜா. அவங்க வந்து தொடர்ந்து பணம் கட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த இரண்டாவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு அவங்களுக்கு இந்த ஸ்மார்ட் ஃபோன், செல்ஃபோன் பத்தாயிரம் மதிப்புள்ள ஃபோனை நம்ம கொடுக்குறோம். அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அவங்களுக்கு ஃபோனுக்கு இங்கே கம்பெனியில் இருக்குது, வந்து வாங்கிக்கலாம் ஃபேக்ட்ரியில். அடுத்து மூன்றாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து நம்ம கம்பெனிலே உற்பத்தி பண்ண டூ டோர் பிளைவுட் பீரோ நம்ம கொடுக்க போகிறோம். அவங்களுக்கு வந்து இப்போ நம்ம திருப்பி ஒருக்கா குளிக்கணும். ம்
என்ன கை வச்சு ஒரு நல்லா கொடுக்குப்பா. ஆ
ம் இப்போ யார் எடுக்க சொல்லுவோம்? செல்வோம்
நான் தான் அடிக்கல வா.
பாக்கியா வந்து எடுத்து கொடுப்பா. ஆ எடு எடுமா.
ஏன்
வெயிட்டா வர்றது.
மூணுல
ஆ சரிம்மா. டோக்கன் நம்பர் வந்து முப்பது ஐம்பத்தி மூணு. டோக்கன் நம்பர் வந்து முப்பது ஐம்பத்தி மூணு வந்து மூன்றாவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுத்துருக்காங்க. அவங்க பணம் கட்டிட்டாங்களா பணம் கட்டலையாங்கிறத இப்போ நாங்கள் வாசிக்கிறோம். முப்பது ஐம்பத்தி மூணு. ஆ சரி, பணம் கட்ட லிஸ்ட் வந்திருக்கு, கட்டுங்க. அதில் பாருங்க, முப்பது ஐம்பத்தி மூணு இங்கே தான் இருக்கேன். ம்
திவான் சங்கர்,
அதாவது டோக்கன் நம்பர் வந்து மூ முப்பது ஐம்பத்தி மூணு, பேர் வந்து திவான் சங்கர், ஊர் வந்து மணப்பாறை, ஏஜென்ட் வந்து பிச்சியா. அவங்களுக்கு வந்து மூன்றாவது அதிர்ஷ்டசாலியாக டூ டோர் பீரோ கிடச்சிருக்கு. அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கு நிறைய தெரிவிச்சுக்கிறோம். அவங்க பணம் தொடர்ந்து பணம் கட்டிருக்காங்க. அவங்களுக்கு இந்த பரிசு போகுது. அவங்களுக்கு நம்ம ஃபேக்டரியில் நாளடி கொண்டு கொண்டு அவங்க வீட்டு மணப்பாறையில் கொண்டு கொடுத்துருவோம். அடுத்து நான்காவது அதிர்ஷ்டசாலியாக ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு டூ டோர் பீரோ கொடுக்க போகிறோம். அந்த அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு திருப்பி ஒருக்கா குளிக்கணும். ம் செல்வம் நீனே எடுத்து கொடுப்பா டோக்கன். நீங்கள் பிச்சை நீங்கள் குளிக்க கொடுங்க, அவர் டோக்கன் எடுத்து கொடுக்கணும்.
ஆ ரைட்டு.
நீங்கள் டோக்கன் எடுத்து கொடுப்ப செல்வம். ஏன்னா செல்வம் எடுத்து கொடுத்தா அவங்க ஆளுங்களுக்கு யாருக்காச்சும் எடுத்துக்க எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல.
ஆ அவரே வச்சுக்கிட்டாலும் சரி.
சரி ரைட்டு. ஆமாம், இருபத்தி ஆறு அறுபத்தி மூணாம் நம்பர் டோக்கன். இருபத்தி ஆறு அறுபத்தி மூணாம் நம்பர் டோக்கன் வந்து நான்காவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்க வந்து இப்போ நாங்கள் பேர் வாசிக்கிறோம். இருபத்தி ஆறு அறுபத்தி மூணு.
இருபத்தி ஆறு அறுபத்தி மூணாம் நம்பர்.
கிருபாஸ்டி.
ம் இருபத்தி ஆறு அறுபத்தி மூணு பேர் வந்து கிருபாஸ்ரீ, ஊர் வந்து அன்னதானப்பட்டி. அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அவங்க தொடர்ந்து பணம் கட்டிருக்காங்க. அவங்களுக்கு நம்ம கம்பெனியில் பீரோ இருக்கு, பீரோ இங்கே ரெடியாக இருக்குது. நாளை காலைல கொண்டு அவங்க வீட்டில் கொடுத்துருவோம். சரி, அடுத்து
யார் சார்?
அதான் கிருபாஸ்ரீ.
கிருபாஸ்டி.
கிருபாஸ்ரீ ஊர் வந்து அன்னதானப்பட்டி, ஏஜென்எம் வந்து பிச்சியா.
இந்த மோட்டோட்டி உன்னோட விளையாடப்பா.
சரி, அடுத்து வந்து அஞ்சாவது அதிர்ஷ்டசாலியா ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு டூ டோர் பீரோ நம்ம கொடுக்குறோம். அவங்களுக்கு நம்ம இப்போ வந்து இப்போ யார் குளிக்குங்க, ஒரு தடவை குளிக்குங்க. ம் ம் இன்னும் ஒரே ஒரு பிரச்சனை இருக்குது. அஞ்சாவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு டூ டோர் பீரோ கொடுக்க போகிறோம். அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். தம்பி நீ வந்து எடுத்துக்கூடியா ஒரு டோக்கன் எடு. நீங்கள் ஒரு குளிக்கிறீங்க, குளிக்கிறேன்னா இல்லை ஒரு ஒரு வாரம் குளிக்கிட்டா அடுத்து நீ எடுத்து கொடுத்துரு.
பார்த்தோன்னா பூனை மாதிரி தெரியும்.
ஆ வா. ஆ நீனும் குளிக்க ஒரு எடுத்து கொடுத்துரு. ம் டோக்கன் நம்பர் வந்து இருபத்தொம்போது சைபர் அஞ்சு. அஞ்சாவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த டோக்கன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது சைபர் அஞ்சு. அவங்க பேர் வந்து ஜெயச்சந்திரன், வெட்டுக்காடு, ஏஜென்ட் நேம் வந்து பெரியசாமி. அவங்க வந்து பணம் கட்டலை, அதனால அவங்களுக்கு வந்து பரிசு போல. அடுத்து திருப்பி அஞ்சாவது அதிர்ஷ்டசாலியாக திருப்பி ஒருக்கா தேர்ந்தெடுக்கணும். திருப்பி குலுக்குங்க.
ம் பெரியசாமிக்கு ரெண்டு பேருக்கு, ஆனால் பணம்
இப்போ யார் எடுக்க சொல்லுவோம்?
காசா எடு, நீனே எடு.
ஆ அவர் எடுக்க சொல்லுங்க. அஞ்சாவது அதிர்ஷ்டசாலியாக திருப்பி ஒரு டோக்கன் எடுத்து கொடுத்துருங்க. ம் டோக்கன் நம்பர் வந்து இருபத்தி எட்டு ஐம்பத்தி ஏழு.
காசாக எடுத்துட்டு போனாங்க.
அந்த நம்பர் வந்து அஞ்சாவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்க பணம் கட்டிட்டாங்களா பணம் கட்டலையான்னு இப்போ வாசிக்கிறோம். இருபத்தி எட்டு ஐம்பத்தி ஏழு
சுபாஷ்.
இருபத்தி எட்டு ஐம்பத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நாலாம் நம்பர் டோக்கன். சித்ரிகா மகிழம்பட்டி, ஏஜென்எம் மஞ்சுளா. அவங்க வந்து பணம் கட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அவங்களுக்கு வந்து நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸ்ல பீரோ ரெடியாக இருக்குது. அவங்களுக்கு நாளை காலைல நம்ம வண்டி வச்சு கொண்டு கொடுத்துருவோம். டோக்கன் நம்பர் வந்து இருபத்தெட்டு ஐம்பத்தி ஏழு. பேர் வந்து சித்ரிகா my Magilipatti, Magilipatti தானே, மகிழிப்பட்டி, ஏஜென்எம் வந்து மஞ்சுளா. அவங்களுக்கு வந்து இந்த பரிசு அஞ்சாவது அதிர்ஷ்டசாலி அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்க தொடர்ந்து தொடர்ந்து பணம் கட்டியிருக்காங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அவங்க அவங்களுக்கு நம்ம கம்பெனியில் இருக்கிற ஃபேக்டரி ரெடியாக இருக்குது. நாளை காலைல கொண்டு அவங்களுக்கு பரிசு கொடுத்துருவாங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு இந்த Subashini Enterprise அத்தியாயத்தோட ஆறாவது மாத குழுக்களுக்கு ஆறாவது மாச ஆறாவது அத்தியாயத்தோட நாலாவது மாத குழுக்களுக்கு வந்த உங்கள் அனைவருக்கும் டீ காபி பிஸ்கட் எல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம். எல்லாம் சாப்பிட்டுட்டு பத்திரமா போயிட்டு வாங்க. இது உங்கள் Subashini Enterprise, Trichy மாவட்டம் மருங்காபுரி வட்டம் கல்லுப்பட்டி கிராமம் மேனிவயலுங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். Thanks.